இந்த நேற்று நடந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகன் திருக்கல்யாணம் கும்பாபிஷேகம் ஆன தினம் அன்று திருமணம், வள்ளி தெய்வானை திருமணம் நடந்தது. அதில் என்ன ஒரு ஐதீகம் என்றால், அதில் கல்யாணம் முடிஞ்சு பூப்பந்து எடுத்து போட்டு ஏதோ பொண்ணு மாப்பிள்ளை விளையாடுற மாதிரி சொல்லுவாங்க, தேங்காய் உருட்டுவாங்க. அந்த மாதிரி இந்த பூப்பந்து உருட்டுறது எல்லாட்டையும் அவங்க பூப்பந்தை விளையாடி எங்கள் பொதுமக்கள் பக்தர்கள் அனைவருக்கும் கையில் அது தூக்கி தூக்கி போட்டு நாங்கள் திருப்பி அது ஒரு விளையாட்டாக ஆடிச்சு, அதை தூக்கி போட்டு விளையாண்டாங்க. அதுக்கு என்ன காரணம், அது ஏன் அப்படின்னா, அந்த பூப்பந்து தூக்கி தூக்கி போட்டு விளையாண்டு கடைசியாக முருகன் பாதத்துக்கே போகுது, அங்கே வச்சுருக்குறாங்க. அதுக்கு காரணம் வந்து பூவு வந்து எவ்வளோ மெதுவாக சாஃப்டாக பூ போல் மனசுங்கிறோம்ல, அந்த மாதிரி பெண்கள் பூ போல் குணம் கொண்டவர்கள், சாஃப்டான குணம் கொண்டவர்கள்ங்கிறதுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பூ போல் விட்டு கொடுத்து புருஷன் கணவருடைய சொல்படி கணவருக்கு அன்போடு நடந்துக்கணும் அப்படின்னு விட்டு கொடுத்து நம்ம இருக்கணுங்கிறதுக்கு தான் அந்த பூப்பந்து விளையாடுறது. கடைசியாக எப்படி என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பூவு எல்லார் கைக்கும் போய் கசங்கி மிதிபட்டு எப்படி இருந்தாலும் கடைசியாக அது முருகன் பாதத்துக்கே போயிடுது. அதே மாதிரி நமக்கும் எவ்வளோ குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே எவ்வளோ சண்டை பிரச்சனை கவலை இருந்தாலும் கடைசியாக அது வந்து ஒரே தீர்வாகி நல்லதே நமக்கு நடக்கும். நம்முடைய கஷ்டம் கவலை எல்லாமே குடும்பத்தில் உள்ள பிரச்சனை எல்லாம் தீர்ந்து கடைசியாக ஒற்றுமையாக நம்ம கணவனோட சேர்ந்து வாழ்வோம் அப்படிங்கிறதுக்கு தான், அந்த காரணத்துக்கு தான் சாமி கல்யாணத்துக்கு பூப்பந்து விளையாடுறாங்க. அதுதான் இதை காமிச்சிருக்குது.